கோவில் ரகசியம். திருவிரிஞ்சிபுரம் மார்கபந்தீஸ்வரர் கோவில் மர்மங்கள். வேலூர் மாவட்டத்தில் பாலாற்றங்கரையில் அமைந்த மற்றொரு சிவத்தலம் விரிஞ்சிபுரம். இது க்ஷீரமானதி என்பதற்கு வடமொழியில் பால் என்று பொருள் என்றழைக்கப்படும். பாலாற்றின் தென்கரையில் அமைந்துள்ளது. சுமார் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையானது. இதன் புராண பெயர்கள் திருவிரிஞ்சபுரம், கரபுரம். இத்தலம் தேவாரப்பாடல் பெற்ற தலம் என்ற சிறப்பினை உடையது. இங்கு பிர பிரதான தெய்வம் மார்கபந்தீஸ்வரர் சுயம்புலிங்கமாக வடகிழக்கு திசையில் சிறிது சாய்ந்த நிலையில் உள்ளது. இத்தல இறைவியாக மரகதாம்பிகையும் தீர்த்தமாக பாலாறு சிம்ம தீர்த்தமும் உள்ளது. இத்தலத்து வடக்கு பக்க கோபுர வாயில் எப்போதும் திறந்தே இருக்கும். இதன் வழியாக தேவர்கள் தினமும் இறைவனை வழிபடுவதாக செய்தி. திருவாரூர் தேரழகு திருவிரிஞ்சை மதியழகு. கோவிலின் மதில் சுவர்கள் உயரமானவை, அழகானவை. அதிசய பனை மரம். இந்த கோவில் வளாகத்துக்குள்ள அதிசய பனைமரம் இருக்கிறது. இம்மரம் ஒரு ஆண்டில் வெண்மையான காய்களையும் மறு ஆண்டில் கருமையான காய்களையும் காய்ப்பது தனி சிறப்பு. தொண்டை மண்டலத்தில் பனைமரம் தல விருட்சமாக இருக்கும் தலங்கள் இரண்டு. அதில் ஒன்று விரிஞ்சிபுரம்.